கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா 54வது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த 54வது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல வாழ்க்கை துணை நலம் அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். அதாவது ஒரு பெண் மன உறுதியோட இருக்கணும், அதை தான் கற்புன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி மன உறுதியோட இருக்கிற பெண் ஒருத்தருக்கு மனைவி ஆனால் அதை விட பெருமையானது மேலானது எதுவும் இல்லை அப்படின்னு இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. இப்போ விளக்கத்தை வாசிக்கலாம். இல்வாழ்க்கையில் கற்பு என்னும் உறுதிநிலை இருக்க பெற்றால் பெண்ணை விட பெருமையுடையவை வேறு என்ன இருக்கின்றன? கற்பு எனப்படும் மன உறுதி மட்டும் பெண்ணிடம் இருக்குமானால் மனைவியை காட்டிலும் மேலானவை எவை? இந்த குறள்ல இருந்து நாம் என்ன கத்துக்கணும் அப்படின்னா, ஒரு பெண் எப்பவும் மன உறுதியோட இருக்கணும், அதுதான் கற்புன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு பெண் ஒருத்தருக்கு மனைவியா அமைந்தால் அதை விட மேலானவை பெருமையானவை எதுவும் இல்லை அப்படிங்கிறத தான் இந்த குறள்ல இருந்து நாம கத்துக்கிறோம். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.